செஹான்ஜி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு என்னவென்றால், உணர்வுடன் தேடு. இதற்கான ஒரு ஞான யுக்தி கவிதையை முதலில் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். என் வழியாக வெளி வெளிப்பட்ட ஞான யுக்தியை உங்கள் முன் சமர்ப்பித்து அதற்கான விளக்கத்தை கூறுகின்றேன். தேடு, உணர்வுடன் தேடு. நீ உணர்வுடன் தேட தேட நீ தேடியது உன்னுள் சித்திக்கும். மனிதன் ஏன் தேட வேண்டும்? எதற்காக தேட வேண்டும்? புற உலக வாழ்க்கைக்காக பொருளையும் பொன்னையும் பதவியையும் புகழையும் அனைத்தையும் அவன் தேட வேண்டும். அதேபோல் அவன் அகத்தேடலையும் தேட வேண்டும். அகத்தேடல் தேடினால்தான் அவனுக்கு அவனுள் உள்ள அற்புதத்தை, அற்புதமான அகச்செல்வத்தை அவன் கண்டுணர முடியும். இந்த சமுதாயம் ஒரு தனி மனிதனுக்கு வெளித்தேடலை மட்டும் கற்றுக் கொடுத்து அகத்தேடலை கற்றுக் கொடுப்பதற்கு மறுத்துவிட்டது. அதனால்தான் அவன் அவனுடைய ஆணவ மனதால் மிகவும் இறுக்கமாகவும் பதட்டமாகவும் செயல்பட்டு துன்பத்தில் ஆளாகின்றான். அவன் இன்னும் வாழவே இல்லை. வெளிப்புற தேடல் மட்டும் செய்து கொண்டிருக்கும் மனிதனால் சரியான வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு கொண்டாட்டத்தன்மையான வாழ்க்கையை அவனால் வாழவே முடியாது. அவன் தற்காலிகத்தனமான கொண்டாட்டத்தை உணர முடியுமே தவிர உண்மையான கொண்டாட்டத்தன்மையை, உண்மையான ஆனந்தத்தை, உண்மையான பேரானந்தத்தை அவனால் உணரவே முடியாது. அவனுடைய ஆணவ மனம் அதற்கு வழிவகை செய்யாது. அவனது வெளித்தேடல் பயணம் அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த.